Hello friends, welcome to Spicy Home. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தாங்க பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டு பொங்கல் Celebration. நாங்கள் வந்து எப்படி பொங்கல் கொண்டாடணுங்கிறத இந்த vlogல பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நான் நைட்டே வந்து கோலமெல்லாம் போட்டு வச்சிட்டேன். எனக்கு வந்து அந்தளவுக்கு நல்லா கோலமெல்லாம் போட தெரியாதுங்க. அதனால் ஒரு ரெண்டு கோலம் நைட்டே கலரெல்லாம் கொடுத்து போட்டு வச்சிட்டேன். அடுத்து முந்தின நாள் போகி பண்டிகை, அதாவது காப்பெல்லாம் கட்டுவோம் இல்லைங்களா, அதெல்லாம் கட்டியாச்சு. நைட்டே வந்து அடுத்த நாள் காலையில் நேரமே பொங்கல் வைக்கலான்னு சொல்லி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம். இந்த டைல்ஸ் வேறு ஹீட்டு குறைஞ்சிரும்னு சொல்லிட்டு மண் போட்டு அதுக்கு மேலே நான் வந்து எப்போவும் செங்கல்லில் தான் வைப்பேன். அதனால் செங்கல் வச்சு நைட்டே எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம். அப்போ தான் காலையில் நேரமே கும்பிட்டா நம்ம டைம் ஒன்றும் பார்க்க வேண்டியது இல்லைன்னு சொல்லி நைட்டே வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ காலையில் எங்கள் வீட்டில் பொங்கல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம வந்து அரிசி கழநீரில் தானேங்க பொங்கல் வைப்போம். அதே மாதிரி அரிசியெல்லாம் கழநீர் பிடிச்சி பொங்கலுக்கு வந்து எல்லாம் வச்சாச்சு. நான் வந்து எப்போவுமே சூடத்தில் தாங்க பற்ற வைப்பேன். நீங்களாம் வந்து எதில் பற்ற வைப்பீங்கன்னு சொல்லுங்கள். ஒரு ஒருத்தரும் ஓலையிலே பற்ற வைப்பாங்க. எனக்கு வந்து அந்தளவுக்கு பற்ற வைக்க தெரியாது. அதனால் சூடத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஓலையில் பற்ற வச்சுக்குவேன். இப்போ பார்த்திங்கன்னா ஏதோ எப்படியோ ஒரு வாக்கில் அடுப்பு எரிச்சாச்சு. இப்போ பொங்கலும் நல்லா பொங்கல் வந்து விழுந்துருச்சுங்க நல்லா. ஆனால் நான் ஃபோ ஃபோட்டோ வீடியோ எடுக்க மறந்துட்டேன். நான் விழுகிற அந்த டைமில் வந்து ஃபோனை மறந்துட்டேன். பொங்கல்லாம் விழுந்தாச்சு. நம்ம கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு ஃபஸ்ட்டு வந்து பாசிப்பருப்பு தான் போடுவோங்களே, பாசிப்பருப்பை போட்டாச்சு. பாசிப்பருப்பு வெந்ததுக்கப்புறம் அரிசியும் போட்டேன். இப்போ பொங்கல் வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. நம்ம முந்திரி, திராட்சை, நெய் இதையெல்லாம் வந்து நெய்யில் வறுத்து அதையும் வந்து ஆட் பண்ணியாச்சு. எங்களுக்கு வந்து பொங்கல் வந்து இந்த வருஷம் அரிசி வந்து நிறையா வந்துருச்சு. எப்படியோ போட்டு கலந்து வச்சுட்டேன். இப்போ வந்து சாமி கும்பிட்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. இப்போ நாங்கள் வந்து எப்போவுமே சாமி கும்பிட்ற இடத்துல வந்து மாட்டு சாணத்தை இதே மாதிரி வலிச்சு விட்டு அதில் தான் சாமி கும்பிடுவோம். நம்ம எங்கே கும்பிட்றோமோ அந்த இடத்துல மட்டும் இந்த சாணத்தை இதே மாதிரி வலிச்சு விட்டுருவோம். இப்போ அந்த சாணத்துலேயே வந்து பிள்ளையார் பிடிச்சாச்சுங்க. பிள்ளையார் வந்து ஷேப்பாக வரமாட்டேன்ட்டார். அப்புறம் எப்படியோ போட்டு பிடிச்சி வச்சிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சூரியன், சீப்பு, நிலா இதெல்லாம் வந்து வரைவோம். சூரியன் வந்து சூரிய பொங்கலுக்கு, மீதி இது ரெண்டும் எதுக்குன்னு எனக்கு தெரியல. உங்கள் வீட்டில் வேறு ஏதாச்சும் நான் எக்ஸ்ட்ரா வரைவீங்க அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து எப்போவுமே இந்த மூணு வரைய சொல்லுவாங்க, நானும் வரைஞ்சிருவேன். அப்புறம் சாமி கும்பிட்ற இடத்துல வந்து கோலம் போட்டாச்சு.
அந்த வரைகிறது வந்து நீங்கள் ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா வரைவீங்க அப்படின்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நான் அந்த ரெண்டு சைடும் வந்து பிளாங்காக இருக்குது, ஃபில் பண்ணுன்னு சொன்னாங்க. அதனால் சரின்னு சொல்லி மறுபடியும் இதே மாதிரி நெளி நெளியாக போட்டு விட்டேங்க. எனக்கு வந்து நல்லாலாம் கோலமெல்லாம் போட தெரியாது. அதனால் இதை இப்படி போட்டு ரெண்டு சைடும் ஃபில் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டேன். இந்த பக்கம் சைடும் அதே மாதிரியே நெளி நெளியாக போட்டு விட்டேன். அப்போ அந்த சாமி கும்பிட்ற இடம் மொத்தம் ஃபுல்லாகிடுச்சு. பார்த்திங்கன்னா நாங்கள் சாமி கும்பிட்ற இடத்துக்கு மட்டும்தாங்க இந்த சாணம் வந்து வலிச்சிருந்தோம். பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சு. இப்போது கண பிள்ளையாருக்கு வந்து பொட்டு சந்தனம் சிகப்பு வச்சு அருகம்புல் குத்தணும். ஒரு ஒருத்தர் அருகம்புல் இல்லை அப்படின்னா வெத்தலையோட காம்பை வந்து குத்துவாங்க. நாங்கள் வந்து அருகம்புல் இருக்குங்க எங்கள் வீட்டு பக்கத்துலேயே, அதனால் அருகம்புல்லே குத்தியாச்சு. பிள்ளையார் ரெடி ஆகிட்டார். இவர் தாங்க எங்கள் வீட்டு சின்ன குட்டி, பேர் வந்து நிதீஸ்வர். இலைய அறுக்கிறதுக்கு போயிருக்காரு. ஹாய் சொல்கிறான். இலைய வந்து அறுத்துட்டு வந்துட்டாங்கங்க. பக்கத்துலேயே இருக்குது எங்கள் வீட்டு இப்போ சைட்லேயே வந்து வாழை மரம் இருக்குது. அதுலேயே போய் இலையை அறுத்துட்டு வந்தாச்சு. அழகழகாக குட்டி குட்டியாக தலவாழை இலையை அறுத்துட்டு வந்துட்டாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வெத்தலை பாக்கு வைக்கணும். அதுக்கு வந்து இவங்க இப்படி வச்சாங்க, நான் இப்படி வைக்கணும்னு அப்படி ரெண்டு பேரும் ஏதோ ஒரு வாக்கில் வச்சாச்சுங்க. இந்த வெத்தலை பாக்கு வந்து எப்படி வைக்கணும்னு தெரிஞ்சு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். எப்படியோ ஒரு வழியோ ஒரு இதில் வச்சாச்சுங்க. வெத்தலையும் பாக்கும் வெத்தலை பாக்கு வச்சு பழம் வச்சாச்சு. பழம் எலுமிச்சம்பழம் வந்து ரெண்டு இருந்துச்சு, அதனால் ரெண்டு எலுமிச்சம்பழத்தையுமே வச்சாச்சு. அடுத்து சாம்பிராணி வந்து நான் அடுப்புலேயே இருந்துச்சுங்க தணல், அதவே எடுத்து சாம்பிராணி போட்டோம். இப்போ தேங்காய் வந்து உடைக்கிறதுக்கு முன்னாடி சாம்பிராணியில் காமிச்சிட்டு உடைப்பாங்க. அதே மாதிரி காமிச்சிட்டு தேங்காயும் உடைச்சாச்சு. இதில் வந்து மெயின் பார்த்திங்கன்னா விளக்கு வைக்கவே மறந்துட்டேங்க. தேங்காயெல்லாம் உடை விளக்கு வச்சதுக்கப்புறம் தான் தேங்காயெல்லாம் உடைப்பாங்க. ஆனால் நான் வந்து திடீர்னு மறந்துட்டேன். அப்புறம் தான் திடீர்னு யோசனை பண்ணிவிட்டு ஐயோ விளக்கு இல்லையேன்னு சொல்லிட்டு அப்புறம் எவ்வளோ நேரம் கழிச்சு தாங்க விளக்கு வச்சோம். இப்போ தேங்காயெல்லாம் உடைச்சாச்சு. தேங்காய் உடைக்கையிலேயும் நாங்கள் விளக்கை வந்து பார்க்கவே இல்லை. அப்புறம் அதுக்கப்புறம் தான் கொண்டு வந்து விளக்கு வச்சேன். இப்போ எல்லாம் சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே ஃபினிஷ் ஆயிடுச்சு. இப்போ பத்தி ஒரு அஞ்சு பத்தி மட்டும் எடுத்து வச்சாச்சு. இது வந்து வாழை பழத்தை வந்து கொஞ்சம் பிச்சு விடுவாங்க. தோலை வந்து லேசாக பிச்சு விட்டு தான் சாமிக்கு படைப்பாங்க. அதனால் அதை வந்து லேசாக தொலியை பிச்சு விட்டாச்சு.
பார்த்திங்கன்னா மணி எட்டு ஆயிடுச்சுங்க. நாங்கள் எப்போவுமே நேரமே கும்பிட்டுருவோம். அஞ்சு மணிக்கு தொடங்கினது எட்டு மணிக்கு தாங்க சாமியை கும்பிட்டு முடித்தோம். இப்போ அந்த பத்தியை வந்து பழத்துலேயே குத்தி வச்சாச்சு. இப்போ தாங்க விளக்கே வச்சேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம காப்பு கட்டுறதுக்கு வச்சுருப்போம் இல்லைங்களா பூவு, அதைத்தான் வந்து நம்ம பூ அரைக்கணும்னு சொல்லி அந்த பூவே கொஞ்சம் எடுத்து வச்சுருப்போம். அந்த பூவே சாமிக்கு முன்னாடி போட்டாச்சு. அப்புறம் கரும்பும் வச்சாச்சு. நாங்கள் வந்து எப்போவும் கரும்பு வந்து நிற்க வைக்க மாட்டோம். இப்படி சாமிக்கிட்ட கீழே தாங்க வைப்போம். நாங்கள் முன்னாடி இருந்த வீட்லையெல்லாம் நிற்க வைக்கிறதுக்கு இடம் இல்லை, அதனால் கீழே தான் வைப்போம். அதே மாதிரியே வந்து இப்போவும் கீழே வச்சு தான் சாமி கும்பிடுவோம். இப்போ அந்த இலைக்கு எல்லாம் பொங்கல் வச்சாச்சு. நாங்கள் அஞ்சு இலை மட்டும்தான் போட்டிருந்தோம். அதுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பொங்கல் வச்சாச்சு. நான் வந்து அன்னைக்கு வந்து சாரீ தான் வியர் பண்ணியிருந்தேன். இப்போ மஞ்சள் ரெண்டு கொத்து இருந்துச்சுங்க, மஞ்சள் கொத்து. அதில் ஒன்றை சாமிக்கிட்ட வச்சுட்டு ஒன்றை வந்து பொங்க பானைக்கு இப்படி இந்த மாதிரி சுற்றி விட்டாங்க. நான் வந்து எப்போவுமே அடுப்பு பற்ற வைக்கையில் ஒரு ஒருத்தர் மஞ்சள் கட்டுவாங்க. நான் வந்து அந்த தீயெல்லாம் வந்து படுன்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே கட்ட மாட்டேன். சாமி கும்பிடையில் மஞ்சளை வந்து இந்த மாதிரி பொங்க பானைக்கு கட்டி விட்டுருவோம். அப்படி தான் ஒன்று வந்து சாமிக்கிட்ட வச்சாச்சு, ஒன்று வந்து பொங்க பானை கட்டியாச்சு. நான் வந்து பொங்க பானைக்கு எப்போவுமே அந்த சாம்பல் அடுப்பு சாம்பலில் தான் பொட்டு வைப்பேன். அப்படி தான் வச்சு விட்டுருந்தேன். அப்போது எங்கள் வீட்டில் வந்து சந்தனம் சிகப்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொங்க பானைக்கு வந்து சந்தனம் சிகப்பு எல்லாம் வச்சுருந்தாங்க. இப்போது தீர்த்தம் அந்த தேங்காய் தண்ணி தீர்த்தமே இருந்துச்சு. பத்தியும் பற்ற வச்சாச்சு. இப்போ வந்து இனி சாமி கும்பிட்றதுக்கு ரெடி ஆயாச்சுங்க. சூடத்தட்டு வந்து நாங்கள் நான் பித்தளையை தொலைவுனேன் காணோம். அதனால் சரின்னு சொல்லி இந்த தடவை சில்வர்லேயே வச்சிட்டோம். ஒரு சின்ன தட்டு வச்சுருந்தாங்க, அது அவசரத்துக்கு தொலைவுனா காணோம். அது ஃபஸ்ட்டு வந்து நீர் வளைய போட்டு அதுக்கடுத்து பத்தி இது இந்த இதெல்லாம் வந்து சாமி கும்பிட்றதெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் தாங்க நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக கும்பிடுவாங்க. எது எது எப்படி எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி நல்லா இதாக கும்பிடுவாங்க. எனக்கு அந்தளவுக்கு தெரியாது, கரெக்டாக செய்வாங்க. சாம்பிராணி பார்த்திங்கன்னா தணலே போயிடுச்சுங்க காற்றுக்கு. அதனால் ஏதோ லேசாக புகை புகை வந்துச்சு, அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு சாம்பிராணி, அடுத்து பத்தி, அப்புறம் மறுபடியும் ஒருக்கா மறுபடியும் ஒருக்கா நீர் உழவுவாங்க.
இந்த மாதிரி சாமி கும்பிட்றதெல்லாம் வந்து எங்கள் வீட்டில் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. மறுபடியும் ஒருக்கா நீரோல விட்டு அதுக்கு அடுத்து தான் வந்து சூடம் காமிப்பாங்க. நாங்கள் வந்து வெளியில் வாசலில் தான் கும்பிட்டோம். இப்போ இங்கே எங்கள் வீட்டில் வந்து முன்னாடி வாசல் இருக்குங்க. இல்லைன்னா ஃபஸ்ட்டு ஹால்லேயே தான் கும்பிடுவோம். இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் தான் வெளியில் வாசல்லையே பொங்கல் வச்சு அங்கேயே, இல்லைன்னா கேஸில் தாங்க வைப்பேன் நான் முதல்ல. இப்போல்லாம் தான் வந்து அடுப்புலையே வெளியிலேயே விறகு அடுப்புலையே வச்சாச்சு. இப்போது சூடம் காமிச்சு எங்களோட பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றுச்சுங்க. இப்போ எல்லாம் சூடமெல்லாம் காமிச்சாச்சு. அதேமாதிரி அந்த பொங்கலுக்கும் எல்லாம் சூடமெல்லாம் காமிச்சாச்சு. எல்லாத்துக்கும் தின்னூர் போட்டாச்சு. இது வந்து சூரிய பொங்கல் இல்லைங்களா? இந்த வருஷம் சூரியனே வந்துட்டாருங்க நாங்கள் சாமி கும்பிட்றதுக்குள்ளே. இல்லைன்னா எல்லா வருஷம் நேரமே கும்பிட்டுருவோம். இந்த வருஷம் கரெக்டாக சூரிய பகவான் வந்துட்டார். அவருக்கும் சூடத்தை காமிச்சாச்சுங்க. எங்கள் சின்ன குட்டி சாமி கும்பிட்றாரு. சாமி கும்பிட்டு அதை தொட்டே கும்பிட மாட்டாங்க, பயந்துக்குவான். இந்த இன்றைக்கி ஏதோ அதிசயமாக தொட்டு கும்பிட்டான். இல்லைன்னா கையை சுடுன்னு சொல்லி தொடவே மாட்டான். எப்படியோ கும்பிட்டாங்க. அந்த தின்னூர் எடுத்து வெயிடான்னு சொன்னதுக்கு அது கலங்காமல் எடுத்து எவ்வளோ நேரம் கழிச்சு தாங்க தின்னூரே வச்சான். எப்படியோ தின்னூர் வச்சிட்டான். இது பொங்கல் வந்து அவங்க அப்பாட்ட தொட்டு கும்பிட்டு வாங்குடான்னு சொன்னது. அப்புறம் சிரிச்சுக்கிட்டே வாங்கிட்டான். இப்படி தாங்க எங்கள் வீட்டில் பொங்கல் விழா முடிஞ்சுங்க. நாங்கள் இப்போ எல்லாம் சாமி கும்பிட்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஓகேங்க, இந்த vlog உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.